என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு போன இன்னொரு முக்கியமான ஒரு இடத்தை தான், பாளையம் இறங்கின அந்த இடத்தை தான் இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். எண்ணாகமம் 33ஆம் அதிகாரம் 41வது வசனம். ஓர் என்னும் மலையை விட்டு புறப்பட்டு போய் சல்மோனாவிலே பாளையம் இறங்கினார்கள். 42 சல்மோனாவிலிருந்து புறப்பட்டு பூனோனிலே பாளையம் இறங்கினார்கள். பூனோன் என்ற ஒரு இடத்தை குறித்து வாசிக்கிறோம். பூனோன் என்றால் இருள், குழப்பம், கவனச்சிதறல், நம்பிக்கையின்மை, இந்த அநேக அர்த்தங்கள் இதற்கு கொடுக்கப்படுகிறது. பூனோன் பாருங்க, நான் யோசித்து பார்த்தேன். சல்மோனா நேற்று தியானிச்சோம் இல்லையா, அது நிழல். ஆண்டவர் அடுத்தது ஒரு இருள் வருதுப்பா, நீ வா, என் செட்டைகளுக்குள்ள இரு, இதுக்குள்ள நீ களிக்கூறு, இதுக்குள்ள இருந்து என் கரத்தினால உன்னை மூடுறேன். ஏன்னா ஒரு இருள் வருகிறது. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறான்னு சொல்ற தாவீது, அடுத்த ஒரு இருள் வருகிறது, நான் பயப்பட மாட்டேன்னு சொல்றாரு. அதனாலதான் தேவன் சில நேரங்கள்ல நம்ம முன்கூட்டியே நம்மளுக்கு ஒரு அவேர்னஸை கொடுத்து நம்மளை செட்டையால மூடி, நீ இங்க வந்து இந்த நிழலுக்குள்ள இருந்தா களி கூறலாம், வெளியே போயிடாத, ஏன்னா அங்க இருள், நம்பிக்கையின்மை, அங்கே ஒரு குழப்பம் இருக்கிறது, அங்க போனா திரும்ப கவனச்சிதறல் வந்து எகிப்தை நீ நினைச்சிருவ, வேண்டாம். அதனால்தான் சல்மோனாவிலே வைத்து தன்னுடைய நிழலை தருகிறார். அந்த நிழலுக்குள்ள நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா அடுத்தது பூனோன் வருகிறது. இந்த பூனோனுடைய காரியம் என்னன்னா இருள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்கள்ல வனாந்தரத்துல இருளும் உண்டு, அங்கே தாகமும் உண்டு, இழப்பும் உண்டு. ஆனால் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நிழலுக்குள்ள மட்டும் நம்ம காத்து கொண்டோம் அப்படின்னா, அந்த நிழலை விட்டு நான் வெளியே போகாம இருந்தோம்னா அதை விட சேஃபான பிளேஸ் வேற ஒண்ணுமே இல்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரத்துல 29வது வசனத்துல தாவீது இப்படியாய் சொல்லுகிறார். 2 சாமுவேல் 22 29வது வசனம். கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காய் இருக்கிறீர், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர். இருள் இருக்கிறது, ஆனா நான் அவர் செட்டைக்குள்ள இருக்கேன்ல, சல்மோனா, அதனால எனக்கு ஒரு பயமும் இல்லை. அப்போ நான் அந்த இருளை பார்க்கும்போது அவர் அந்த இருளை எனக்காக வெளிச்சம் ஆக்குவார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, 139ஆம் சங்கீதத்தின் 11ஆம் 12ஆம் வசனத்தையும் நாம் படிக்கலாம். 139ஆம் சங்கீதம் 11வது 12வது வசனம். இருள் என்னை மூடிக்கொள்ளும் என்றாலும் இரவும் என்னை சுற்றி வெளிச்சமாயிருக்கும். உமக்கு மறைவாக இருளும் அந்தகாரப்படுத்தாது, இரவும் பகலை போல வெளிச்சமாயிருக்கும். உமக்கு இருளும் வெளிச்சமும் சரி.
அவருக்கு அது ஒரு பொருட்டே கிடையாது. உங்க வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு வேளை இருளை கடந்து போய் கொண்டிருக்கலாம். ஐயோ, எல்லா இடமும் இருள் நினைக்கிறீங்களா? இன்னைக்கு அந்த இருளை வெளிச்சமாக்குகிற கர்த்தருடைய செட்டைக்குள்ள வந்துருங்க. இந்த பூனோன் என்ற அந்த இடம் உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை இழக்க வைக்கின்ற இடமாக இருக்கலாம். ஆனால் உலகத்துக்கு அப்படி இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு அப்படி இருக்கக்கூடாதே. என்ன செய்வது? பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, மூன்று இருள்களை நான் வேதத்திலே உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். முதலாவதாக யோவான் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்தின் 4-5 வசனம். அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது, அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. அந்த இருள் என்ன இருள் தெரியுமா? பாவ இருள். முதலாவது உலகத்தில் இருக்கிற பாவ இருள் இதை பற்றாது. அப்போ உலகத்திலே இருள் இருக்கிறது, நான் அவரோடு இருக்கும் பொழுது அது என்னை பற்றாது. தேவனுடைய பிள்ளைகளே, அடிக்கடி பாவ இருள் உங்களை சூழ்ந்து கொள்ளுதா? நம்ம இன்னைக்கு இயேசு என்ற அந்த வெளிச்சத்துக்குள்ள வருவோம். இயேசு என்ற அந்த வெளிச்சத்தை எந்த பாவ இருளும் பற்றாது. முதலாவது பாவ இருள். இரண்டாவதாக கொலோசியருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரத்தின் 13வது வசனம், கொலோசையர் 1:13, இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாயிருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம். இருளின் அதிகாரம், இது பிசாசின் இருள். முதலாவது சொன்னேன், பாவ இருள் நம்மை பற்றாது. இரண்டாவது, பிசாசின் இருள் நம்மளை பிடிக்க முடியாது. காரணம், அதிலிருந்து என்னை விடுதலையாக்கி அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு என்னை உட்படுத்துகிறார். வனாந்திரத்திலே வரும் பொழுது அவர்களுக்கு இந்த பூனோன் என்ற இருள் எதிர்கொண்டது. ஆனால் அந்த ஜனங்களை ஆண்டவர் கூட நிழலாயிருந்து காத்து கொண்டார். இந்த வாழ்க்கையிலையும் உங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் உங்களுக்கு எதிராக போராடுகிற எந்த பிசாசும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. தேவன் அந்த இருளிலிருந்து நம்மளை மீட்டெடுத்து விட்டார். முதலாவது பாவ இருள், இரண்டாவது பிசாசின் இருள், மூன்றாவதாக சங்கீதம் 23:4 வாசிக்கிறோம், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். மரண இருளின் பள்ளத்தாக்கு. மூன்றாவது மரண இருள், பாவ இருள், பிசாசின் இருள், மூன்றாவது மரண இருள். நாம் இந்த உலக வாழ்க்கையில் ஓடினாலும் நித்திய வாழ்வுக்காக ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். பிசாசானவன் மறுபடியுமாக எகிப்துக்கு கொண்டு போறதுக்கு, அந்த நித்திய கானானை இழக்க வைக்கிறதற்கு உங்களோடு போராடிக்கிட்டு இருக்கலாம். ஏமாந்துராதீங்க. பாவ இருளோ, பிசாசின் இருளோ, அல்லது மரண அந்தகாரம் உள்ள அந்த இருளோ உங்களை ஒன்னும் செய்யக்கூடாது. நம்மளை அது மேற்கொள்ளக்கூடாது. தேவன் எல்லா இருள்களையும் வெளிச்சமாக்குவாராக. உங்க வாழ்க்கையில தேவன் பிரகாசத்தை கட்டளையிடுவாராக.
1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரத்தின் 5வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். 1 தெசலோனிக்கேயர் 5:5, நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. உங்க வாழ்க்கையில இருள் போராடுதா? நீங்க இரவுக்குரியவர்கள் அல்ல, இருளுக்குரியவர்கள் அல்ல. பூனோன் வழியா கடந்து போலாம், ஆனா இருள் நம்மளை ஒண்ணு செய்யாது. ஏன்னா தேவன் ஒரு வெளிச்சத்தை நம்மேல் வைத்திருக்கிறார். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்துல நம்ம எல்லாருக்கும் தெரியும், இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் எகிப்தியர்களுக்கும் அந்த வித்தியாசத்தை ஏற்படுத்தியது. வேதம் சொல்லுகிறது, எகிப்தியருக்கு அது மரண அந்தகாரம் உள்ள இருளா இருந்துச்சாம். ஆனா இஸ்ரவேல் ஜனங்களுக்கோ அது இரவை இருளை வெளிச்சமாக்கிற்று. பூனோன் கடந்து போவோம், இந்த இருள் நம்மை மேற்கொள்ளாது. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, எங்கள் வாழ்க்கையில இந்த வனாந்தரத்துல வருகிற எந்த இருள்களும் எங்களை ஒன்றும் செய்ய போவதில்லை. காரணம், உங்க வெளிச்சத்துக்குள்ள நாங்க இருக்கிறோம், உங்க வெளிச்சத்துல நாங்க வாழ்றோம். உங்க வெளிச்சம் அந்த பாவத்தை மேற்கொள்ளும், பிசாசை மேற்கொள்ளும். ஆண்டவரே, இந்த பின்மாற்றத்தையும் மரண அந்த அந்தகாரங்களையும் மேற்கொள்ளக்கூடிய அந்த வெளிச்சம் எங்க கூட இருக்கிறபடினால் ஸ்தோத்திரம்ப்பா. அந்த வெளிச்சத்திலே நாங்கள் நடக்க, நாங்கள் இருளுக்கோ இரவுக்கோ சொந்தமானவர்கள் அல்ல என்ற அந்த வசனத்தின்படியே வாழ எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனத்தை குறித்துக் கொள்ளுங்க. 1 தெசலோனிக்கேயர் 5:5, 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். God bless you.